Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இப்பொழுது தன்னந்தனிமையில் தவித்து கொண்டு இருக்கின்றாய். நீ உயிராக நேசித்த ஒரு உறவு ஒன்று உன்னை கதறி அழவைத்து சென்று விட்டது. அதனால் இப்பொழுது நீ மிகவும் மனவேதனையில் இருக்கின்றாய். அதை உன் அப்பா நான் நன்கு அறிவேன் தங்கமே. உன்னை கதறி விட்ட உறவு இப்பொழுது மீண்டும் உன்னிடமே வர துடித்து கொண்டு இருக்கின்றது. தான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து அந்த உறவு உன்னிடம் வர துடித்து கொண்டு இருக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே, சீக்கிரமே உனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுமையாக நம்பு. என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக அது மாறும் தங்கமே.
உன்னை கதறி விட்ட உறவு, அழுவ விட்ட உறவு இப்பொழுது தானாகவே
இப்பொழுது அதே நிலையில்தான் நீ உள்ளாய். மனம் திருந்தி விட்டார். உனக்கு செய்த துரோகத்திற்கு பாவத்தை அவர் அனுபவித்து விட்டார். நீ அவருடன் சேர்ந்து விட்டால் அவர் பாவத்திலிருந்து விடுபட்டு விடுவார். இருந்தால் உனக்குள் ஒரு தயக்கம் இருக்கும், இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டுமா என்று. கவலைப்படாதே தங்கமே, எல்லோருக்கும் இறைவன் கொடுக்கும் நிலையில் தான் இருக்கின்றார். நான் வேண்டுதல் கொடுக்கும் அனைத்தும் உன்னுடைய கர்மாவைத்தான் கொடுக்கிறாயே தவிர நீயாக எதுவும் உன்னுடையது என்று கொடுக்கவில்லை. எல்லாமே என்னுடையது தான். உனக்கு சொந்தமான அன்பை எனக்கு கொடு, நல்லதே நடக்கும். இப்பொழுது அவர் விடுபட்டு வரும்பொழுது நீ அவருக்கு உற்று துணையாகவே இரு தங்கமே, அதுவே போதும். ஏனென்றால் தவறு செய்யாத மனிதர்கள் இவ்வுலகில் இல்லை. தவறு செய்தாலும் மனம் திருந்தி வருத்தப்பட்டு விட்டால் அந்த தவறை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.
இப்பொழுது உன் துணை தவறு செய்துவிட்டு மீண்டும் உன்னுடைய காலடியில்தான் வந்து சேரப்போகின்றார். உன்னுடைய அன்பை முழுமையாக உணர்ந்ததால் மட்டுமே அவர் உன்னிடமே வரப்போகின்றார். அவரை மனதார ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்த்தங்கமே. அந்த வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும்படி உன் அப்பா நான் செய்கின்றேன். என் பிள்ளையின் கண்ணீரை துடைப்பதே என்னுடைய கரம் எங்கு இருந்தாலும் வந்துவிடும். கவலைப்படாமல் இரு. உனக்கான நல்லதை மட்டுமே உனக்கு உன் அப்பா நான் செய்து கொடுப்பேன். நிச்சயம் நீ அனைத்திலிருந்தும் விடுதலை பெற்று பூரணமாக அருள் புரிவேன். ஓம் முருகா.